இப்போது எல்லோருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, பங்களாதேஷிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் இந்திய மாணவர்கள் இந்தியாவிற்கு திரும்ப அனுப்பப்பட்டனர் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. அங்கே மாணவர்கள் போராட்டம், அதில் வந்து நூற்றி பத்து பேர் பலியாகி விட்டார்கள் அப்படின்னு சொல்லியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன நடக்குது அங்கே பங்களாதேஷில்? ஒன்றுமே இல்லாத பிரச்சனை, ஆனால் அது வந்து ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சியாக மாறிட்டே இருக்குது. எப்பொழுதுமே வந்து ஒரு போராட்டம் வந்து உருவாகுதுன்னா மாணவர்கள் அந்த போராட்டத்தை கையில் எடுக்கிறப்ப அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான போராட்டமாக நடைபெறுகின்றது. நீங்கள் உலகத்தினுடைய வரலாற்றை எடுத்துட்டிங்கன்னா எல்லா இடங்களிலுமே, ஏன் நம்ம ஊரில் இந்திய எதிர்ப்பு போராட்டம், அது மாதிரி வந்து சைனாவில் வந்து டேனாமின் ஸ்கொயர் போராட்டம், இப்படி உலகமெல்லாம் இந்த ஸ்ப்ரிங் ரெவல்யூஷன் சொல்லுவாங்க, அரப் ரெவல்யூஷன், அது வந்து மாணவர்களால் தான் முதல்ல தொடங்கப்பட்டது. இங்கும் வந்து மாணவர்களால் தான் தொடங்கப்பட்டிருக்கு. பங்களாதேஷில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பங்களாதேஷ் வந்து ஒரு இண்டிபெண்டன்ஸ் வார் நடந்தது. அப்போ வெஸ்ட் பாகிஸ்தான், ஈஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்னு பேர். இந்த ஈஸ்ட் பாகிஸ்தான் தான் ஈஸ்ட் பாகிஸ்தான் தான் பங்களாதேஷ், வெஸ்ட் பாகிஸ்தான் தான் இப்போ இருக்கிற பாகிஸ்தான். அப்போ வந்து திருமதி இந்திரா காந்தி அவர்கள் இந்திய பிரதமர் ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி முக்தி வாகினி அப்படிங்கிற படையெல்லாம் அனுப்பிச்சு அவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்தாங்க. அப்போ வந்து முஜிபுர் ரஹ்மான் அப்படிங்கிறவர் தான் இருந்தாங்க அதிபர். அவருக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். அவருடைய கட்சி தான் அவாமி லீக், அவருடைய பொண்ணு தான் ஷேக் ஹசீனா. அவங்க தான் இப்போ வந்து அதிபராக இருக்காங்க, கடந்த பதினஞ்சு வருஷமாக இருக்கிறாங்க. இப்போ இந்த போராட்டம் எதுக்காக நடக்குது அப்படின்னா, இந்த மாணவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நடைபெற்ற அந்த சுதந்திர போரில் பங்கேற்ற வீரர்களுடைய சொந்தக்காரர்கள், ரிலேட்டிவ்ஸ், அவங்களுக்கு வந்து முப்பது பெர்சன்ட் கோட்டா அப்படிங்கிற ஒரு கோட் ரிசர்வேஷனை கொண்டு வந்த காரணத்தினால மாணவர்கள் இதை எதிர்க்கிறாங்க. ஏற்கனவே வேலைவாய்ப்பு குறைவாக இருக்கிற சமயத்தில் எப்படி வந்து நீங்கள் இந்த வெற்றிரன்ஸ் சொல்லக்கூடிய அவர்களுக்குனுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ரிசர்வேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கிளர்ச்சியை ஆரம்பித்தாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரமாக நடந்துட்டுருக்கு. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்ஸ், யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாமே வந்து ஒரு ரோடில் வந்து உட்காந்து அசம்பிள் ஆகி ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அவாமி லீக் பார்ட்டியை சேர்ந்த கட்சி உறுப்பினர்கள் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸை அட்டாக் பண்ணுறாங்க. அதன் விளைவாக என்னாச்சு, நிறைய மாணவர்களுக்கு காயம் ஏற்பட்டு விட்டது. அதன் விளைவாக மறுபடியும் வந்து ஒரு போராட்டம் வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்து விட்டது. நாங்கள் அமைதியாக உட்கார்ந்து போராடிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஆளுங்கட்சி வந்து எங்களை அட்டாக் பண்ணினாங்க. அதனால் நாங்கள் அந்த போராட்டத்தை தீவிரப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டமாக நடந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு சிறைச்சாலைக்கு சென்று அங்கே இருக்கிற எண்ணூறு சிறை கைதிகளை இந்த மாணவர்கள் விடுவித்து விட்டார்கள். போராட்டக்காரர்களில் நூற்றி பத்து பேர் பலியாகியுள்ளனர். இப்போ போலீஸ் மட்டும் இல்லை, போலீஸோட வந்து செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் சொல்லும் இல்லையா, அந்த மாதிரி ஆர்மியும் சேர்ந்து வந்து அந்த போராட்டக்காரர்கள், கிளர்ச்சிக்காரர்கள் மீது நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இப்போ எல்லாமே வந்து அங்கே இன்டர்நெட் பிளாக் அவுட் பண்ணிட்டாங்க. அதனால் கம்யூனிகேஷனே ஒரு இல்லாத ஒரு நிலைமை, அதுவே ஒரு வதந்திகளை கிளப்புவதற்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கின்றன. அப்புறம் வந்து பிரைம் மினிஸ்டரோட ஆஃபீஸ் இதெல்லாமே பார்த்திங்கன்னா தி ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹேக்கர் அவங்க வந்து வெப்சைட் எல்லாத்தையும் வந்து டீஃபேஸ் பண்ணி அந்த சிஸ்டத்தையெல்லாம் வந்து ஷட் டவுன் பண்ணுற மாதிரி ஹேக்கிங் பண்ணுற ஒரு முயற்சியில் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இது போராட்டம் கிடையாது, this is வார் அப்படின்னு சொல்லி ஒரு கிளர்ச்சியை வந்து அவங்க மாணவர்கள் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போ ஷூட் அட் சைட் ஆர்டர் வந்து அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்போ நம்முடைய இந்திய மாணவர்களுக்கு எந்த ஆபத்து வரக்கூடாதுங்கிறதுனால நம்முடைய இந்திய அரசு கிட்டத்தட்ட ஆயிரம் மாணவர்களை அங்கிருந்து திரும்ப அழைத்திருக்கின்றது. அவர்களுக்கு பாதுகாப்பாக நம்முடைய இந்திய தூதரக அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த கிளர்ச்சியிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, அந்த மாணவர்கள் சொல்வது ஏற்கனவே எங்களுக்கு வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் இருக்குது, அது இல்லாமல் இந்த வெட்ரன்ஸ் வந்து அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து இந்த ரிசர்வேஷன் செய்கிறப்போ எங்களுடைய வேலைவாய்ப்பு பறி போகுது. அது மட்டும் இல்லை, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பங்கேற்ற இந்த சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற இராணுவ வீரர்கள் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்கள் இவர்களுடைய உறவினர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது அது இந்த அவாமி லீக் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த வெட்ரன்ஸ் எல்லாருமே வந்து அவாமி லீக் கட்சியில் இருக்கிறாங்க. அதனால் உங்களுடைய கட்சியை வளர்ப்பதற்காக இந்த ஒரு ரிசர்வேஷன் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறது தான் மாணவர்களுடைய தரப்பு. இந்த ரிசர்வேஷனில் வந்து பெண்கள், அப்புறம் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்ச்ட் வெட்ரன்ஸினுடைய ரிலேட்டிவ்ஸ், இவங்களுக்கு தான் இந்த ரிசர்வேஷன். இதை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த ரிசர்வேஷன் கூடாதுனாங்க. மறுபடியும் இப்போ வந்து அந்த அரசாங்கம் கொண்டு வந்ததுனால இந்த கிளர்ச்சி வந்து திடீர்னு நடைபெற்றிருக்கின்றது. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த போராட்டம் என்பது ஒரு காட்டில் வந்து ஒரு தீக்குச்சியை வந்து உரசி வைக்கிறப்போ ஒரே ஒரு தீக்குச்சி தான், அது வந்து ஒட்டுமொத்த அந்த காட்டையே அழிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஏன்னா அதுக்கு பேர் தான் டிப்பிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பார்க், அந்த ஒரு சின்ன ஸ்பார்க்கை வந்து ஒரு பெரிய ஃபயராக மாறும். அதனால் இது போன்ற போராட்டங்கள் வங்காளதேசத்தில் நடக்கின்ற பொழுது அந்த வங்காளதேச அரசாங்கம் மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த முப்பது சதவீதமான அந்த ரிசர்வேஷன் கொடுக்கலாமா வேண்டாமா என்பதை பற்றி யோசனை செய்ய வேண்டும். ஏன்னா இது வந்து மாணவர்களுடைய உயிர், இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு அப்படிங்கிறப்போ அதற்கு நிச்சயமாக வந்து முக்கியத்துவம் தரணும். இதை வந்து ஒரு ஈகோ இஷ்யூவாகவோ அல்லது வந்து அரசாங்கத்திற்கு எதிராக அவர்கள் கிளர்ச்சி செய்கிறார்கள், அவரிடம் போராட்டக்காரர்களிடம் நாங்கள் எப்படி பேச்சுவார்த்தை நடத்துவது அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் இந்தியாவிற்கும் இது ஒரு பாடம். பங்களாதேஷில் நடைபெறுகின்ற அந்த கிளர்ச்சி பக்கத்து நாடான நம் நாட்டில் இருக்கின்ற மாணவர்களையும் பாதிக்கும். இது வந்து ஒரு பாடம். ஏன்னா அது வந்து சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்டது, நாட்டினுடைய அமைதி சம்பந்தப்பட்டது. ஒரு நாட்டில் வந்து உள்நாட்டில் ஒரு குழப்பம் நிலவுகின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய எதிரி நாடுகளுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டு அவர்களும் இந்த சமயத்தில் ஏதாவது குழப்பத்தை விளைவிக்க முயற்சி செய்வார்கள். அது மட்டும் இல்லை, இந்த பங்களாதேஷில் வந்து பிஎன்பின்னு இருக்குது, பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டிங்கிறது அப்போசிஷன் பார்ட்டி. இந்த அப்போசிஷன் பார்ட்டி வந்து மாணவர்களை தூண்டி விடுவதாக அவாமி லீக் கட்சியினர், ஆளுங்கட்சியினர் கூறுகின்றார்கள். இப்படி ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் எந்த நாட்டிலும் ஒவ்வொருவரையும் குறை சொல்லி கொண்டிருந்தால் நாட்டு மக்களுடைய வளர்ச்சி நிச்சயமாக நன்றாக இருக்காது. மக்களுடைய நலன் அப்படின்னு வருகின்ற பொழுது எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். அதில் வந்து ஒரு அரசியலை கொண்டு வந்தால் நிச்சயமாக முன்னேற்றம் இருக்காது. இதுதான் நமக்கு வந்து வரலாறு கற்றுக் கொடுத்த பாடம். வரலாறு மீண்டும் திரும்பும் என்பதற்கு இந்த வங்காள தேசத்தில் நம்முடைய அண்டை நாட்டில் நடைபெறுகின்ற இந்த மாணவர்களுடைய போராட்டம் இது முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அமைதி திரும்பப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் உலகம் முழுவதும் இப்பொழுது அமைதி இல்லாத ஒரு நிலைமை இருக்கின்றது. அது மாற வேண்டும். அப்படி மாறினால்தான் நாம் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்.